திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 125வது திருப்பதிகம் திருவேதிக்குடி. திருமுறை 3 78வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நம்முடைய திருவையாறிலிருந்து திரு கண்டியூர் அப்படி இந்த ஆற்றுக்கு அந்த காவிரியினுடைய அந்த பகுதி திருக்கண்டியூர். கண்டியூரிலிருந்து சேர்ந்த போல ஒரு தெரு போகும், ஒரு நல்ல வீதி. அப்படி போனோம்னு சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இந்த திருவேதிக்குடிங்கிறது ஒரு சிறிய கோவில் தான். ஆனாலும் நல்லா கற்களால் அழகா அந்த உபபீடமெல்லாம் நல்லா அழகா இருக்கும். அற்புதமான கோவில். நல்லா பஞ்சவர்ணம்லாம் அடித்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய கோவில். சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்தலம். சப்தஸ்தான தலங்களில் இதுவும் ஒன்று. அந்த வேதி அப்படின்னா பிரம்மன், பிரம்மன் வழிபட்டதுனாலே வேதிக்குடி. இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஆணை நமதே அப்படின்னு சொல்லி ஒரு பாடின பாடல்கள்ல இந்த பதியும் இந்த பாடலும் ஒன்று. இந்த வேயூர் சோலை தோழி பங்கானிலே நமக்கு அரசாழ்வர் ஆணை நமதேன்னு பாடுவாங்க ஐயா ஞானசம்பந்தர் சொன்ன அந்த ஆணை நமதே பதிகத்துல இந்த பதிகம் ஒன்று. மேலும் முக்கியமா திருமணம் நடக்க விரைந்து நடப்பதற்கான பதிகமும் கூட. என்னன்னா, இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா 7வது பாடல்ல ஐயா இந்த ரகசியம் சொல்றார். கன்னியரோடு ஆடவர்கள் மாமணம் விரும்பி அருமங்கலம் இக மின்னியலும் நுண்ணிடையார் நன்மங்கையர் இயற்றுப்பதி. நல்லா திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான பதி இது அப்படின்னு சொல்ற. ஆக இந்த பதியிலே சென்று இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய நிலையிலே அந்த தடைகளெல்லாம் நீங்கி திருமணம் கைகூடுங்கிறது உண்மை. திருச்சிற்றம்பலம். நீறுவரியாடரவொடாமை மனவென்பு நிறை பூண்பர் இடமாம். அது என்ன நீர்னா திருநீர், வரி ஆடு அரவணா அந்த நாகத்திலே கூட வரியுடைய நாகத்தையும் அரக்கசைத்து, ஆமை, அந்த ஆமைன்னா வராக அவதாரத்தில் கூடிய அந்த கூர்ம அவதாரத்தில் கூடிய ஆமையினுடைய ஓடையும் அந்த மீண்டும் மீண்டும் அவதாரம் செய்வதற்காக தன்மைப்படுத்துகிறார். அந்த ஆமை ஓடையும் அணிந்து மனவு என்பு நிறை பூண்பார். நல்ல மாலை, என்ன மாலைன்னா எலும்பு மாலையை போட்டிருப்பார். ஊழி காலத்தில உயர்ந்த உயிர்களை எல்லாம் எலும்பாக்கி தன் மீது போட்டுக்கிட்டு இடபம் ஏறுவார். நல்ல காளையப்பர் மேல வருவார். யாவரும் இறைஞ்சி களல், எப்படிப்பட்ட திருவடி, எல்லாரும் அப்படியே வணங்கி துதிக்கக்கூடிய பெருமான் திருவடி. ஆதியர் இருந்த இடமாம், ஆதி நாயகன் அமர்ந்த இவ்விடம்.
அப்படிப்பட்ட பெருமானுடைய தாறு விரி பூகமணி வாழை விரை நார இலை வாழை மடுவில் அப்படின்னா அந்த பாக்கு மரங்கள், பூகம்னா பாக்கு மரங்கள் அப்படியே பாலையெல்லாம் வெடிச்சு சும்மா அப்படியே கிடக்கும். வாழையினுடைய பழங்கள் எல்லாம் அப்படியே மணந்து வாசனையெல்லாம் அப்படியே எங்க பார்த்தாலும் கிடக்க, இணை வாழை மடுவில் அந்த மாலை அந்த மீன்கள் எல்லாம் ஆணும் பெண்ணுமாக வேறு பிரியாது விளையாட வளமாறும் வயல் வேதி குடியே. அவைகளெல்லாம் ஒன்றாக விளையாண்டுகிட்டு இருக்குமா நீர்ல. அப்படிப்பட்ட வளமிக்க வயல்கள் சூழ்ந்த வேதிக்குடி. சொல் பிரிவு இல்லாத மறை பாடி நடமாடுவார் தொல் ஆணை உரிவை. அது என்ன, சொல்லும் பொருளும் பிரியாத அந்த வேதங்களை பாடி வருவார், நடமாடுவார். அந்த ஆணையினுடைய தோலையும் உரித்தார். அதனால தொல்னா இந்த உயிர் எப்போ அப்பவே ஆணவமும் அது கூடவே இருக்கு, அதைத்தான் உரிச்சார் அப்ப. மல்புரி புயத்து, அந்த அந்த மல்யுத்தம்னு சொல்லுவாங்க பாருங்க, மல்யுத்தம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த புயத்து இனிது மேவுவர் என்னாலும் வளர்வானவர் தொழ. அப்படிப்பட்ட தோள்களை உடையவங்க எல்லாம் வந்து அப்போ பாரு சாமி விழுந்து விழுந்து கும்பிட்ட வண்ணமாவே இருக்காங்க. அப்படிப்பட்ட வளர் வானவர்கள், அந்த வானவர்கள் எல்லாம் வந்து கும்பிட துய்ப்பரிய நஞ்ச முது ஆக முன் அயின்றவர் இயன்ற தொகுசீர். அப்படின்னா அந்த உண்ணற்கு அவர் எப்படி துய்ப்பறியை யாராலையும் சாப்பிட முடியுமா அந்த விஷத்தை? கிட்ட போனா அவுட்டு. அப்படிப்பட்ட துய்ப்பரிய, துய்த்தல்னா அதுல கலத்தல், அது பருகுதல், இதெல்லாம் முடியாது யாராலையும். அது துய்ப்பரிய நஞ்சத்தை, அந்த விஷத்தை அமுதமாக சாப்பிட்டாராம். ஏன்னா அவர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட போனா எல்லாமே நல்லதாயிடும். அதனால காலகால விஷயமா அவர்கிட்ட போனோம்னா அமுதா புஷ். முன் ஐன்றவர்னா பருகினார், நஞ்சுண்டார். இயன்ற தொகுசீர் தெற்பறையன் மங்கை ஒரு பங்கர் நகர் என்ப திருவேதி குடியே. இப்படி பல பெருமை கொண்ட மலையான் மகளான அந்த உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கூடிய அற்புதமான சிட்டி நகர். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் நல்லா நிரம்ப வாழக்கூடியதற்கு நகர் என்பார்கள். அப்பவே அப்படி இருந்திருக்கு. அப்படிப்பட்ட வேதிக்குடி. போலுமதி பூணரவு கொன்றை மலர் துன்று சடை வென்றி புறமேல். ஆனா போலும்னு அந்த பிளந்த நிலா, அதாவது பிறை நிலா, அந்த அரவை பூண்டு, அரவுன்னா பாம்பை பூண்டு, கொன்றை மலர்களை துன்று சடையிலே, அந்த சடையிலே நெருக்கி வைத்து, வென்றி புகமேல்னா இந்த பகிரதனுக்கு வெற்றி கொடுத்தார் நம்ம அப்பா. அதான் அங்க கங்கையை இறக்குறார். வாழும் நதி தாழும் அருளாளர் இருளார் மிடரர். அதை நான் அப்படியே தாழும்படியாக அருள் செய்தார். கங்கையை இழிந்து அப்படி வரும்படியாகவும், மிடரு தன்னுடைய கழுத்திலே நஞ்சை வைத்து இருள் கண்டன், அது நஞ்சுண்ட கண்டன்.
மாதர் இமையோர் தேவ கன்னியர்களெல்லாம் சூடும் இரவாளர் திருமார்பில் விரி நூலர் வரித்தோழர் உடைமேல். அல்ல புலித்தோலை வச்சுட்டு இருப்பார், வரித்தோல் புலித்தோல் கசிப்பார். மார்பிலே நல்ல நூல், அந்த முப்பரி 9 விரி நூல் இருக்கும். இந்த கன்னியர்களெல்லாம் வந்து வேண்டுவார்களெல்லாம் அப்பாட்ட சாமிகிட்ட வந்து உய்வு வேண்டி. வேள உரி போர்வையினர் மேவு பதி என்ப திருவேதி குடியே. அந்த யானையினுடைய உரி, அதாவது தோலை போத்தினார் சாமி. அப்படிப்பட்ட பெருமான் இங்கு அமைந்து அருளக்கூடிய பதிதான் இது வேதிக்குடி. காடர், அவர் சுடுகாட்டில் இருப்பவர். கரிகாலர் எங்க இருக்காரு? சுடுகாட்டுல விரும்பி நற்றம் பயின்றாடும் நாதன். கரிகாலர், அதனா கரினா யானை, யானைக்கு காலன் யாரு? சிவபெருமான். அதெல்லாம் ஆணவத்திற்கு அவர் நேர் எதிர். உயிருக்கு உற்ற நண்பன், உயிருக்கு எது தீங்கு செய்தோ அதற்கு அவர் காலன். இப்ப என்ன அற்புதமான அப்பா நம்மப்பா. கனல் கையர், கையிலே கனல் வைத்து அக்னி வைத்திருக்கார். அனல் மெய்யர், ஆனா அவரே தீவண்ணனாக இருக்கக்கூடியவர் அழகுல. உடல் செய்யர், உடல் சிக்கச்செவேல்னு இருக்கும். செவியில் தோடர் தெரி கீழர் சரி கோவனவர் ஆவனவர் தொல்லை நகர்தான். ஆவனவர் அப்படின்னா பசுவேறும் எங்கள் பரமன், அதான் இருக்கும். பசுவேறும் ஆன பசு. தெரி கிளறு கீழ்னா கீழ், கிளர்னா கீழ், அந்த இடுப்புல கட்டியிருப்பாங்க. அதுல இருந்து கனெக்ஷன் தான் கோவணம் அப்படி ஒட்டி அழகா வச்சிருப்பார். அந்த ஒரு பக்கத்துல வந்து தோடு, செவியில தோடு வச்சிருப்பார். இப்படிலாம் இருக்கக்கூடிய கோவணம் கீழுமாக ஆண் அந்த பசு மேலே வரக்கூடிய இந்த தொல்லை நகர், அப்படிப்பட்ட பழமையான நகர் இது. பாடல் உடையார்கள் அடியார்கள் மலரோடு புனல் கொண்டு பணிவார். எப்படி வருவாங்க பாருங்க, சும்மா அப்படியே அருமையா பாடலும் அடியார்கள்லாம் அது மலரும் நீரும் எடுத்து வந்து சுவாமிகிட்ட பணிவாங்களாம். வேடம் ஒளியான பொடி பூசி இசை மேவு திருவேதி குடியே. எப்படிப்பட்ட திருநீர் பூசி சிவவேடத்தோட வருவாங்களாம். பா இப்படி இருக்கும் பாருங்க. அப்படி வந்து அப்படியே இசைகள்லாம் எங்க பார்த்தாலும் அந்த ஒரே அவங்க பதியத்தினுடைய இசையாவே இருக்குமா. அப்படிப்பட்ட வேதிக்குடி. ஐந்தாவது பாடல். சொக்கர், சொக்கர்னோடனே என்ன, மதுரைக்கு போயிடணும். சொக்கநாத பெருமான் சும்மா அழகு சொக்கி போனான். அவருக்கா உண்மையிலேயே ஒரு 4 நாளைக்கு முன்னால போனேன் சொக்கர். உண்மையிலேயே சொக்கரை பார்த்தோன்னே அப்படியே கிருன்னு சுத்துது. ஏன்னா உண்மையிலேயே சொக்கி போயிருந்தா எல்லா உயிரும் நிக்கணும். உண்மையிலேயே சொக்கம் சொக்கந்தான், அப்படியே சொக்க சொக்கர். அப்படிப்பட்ட அழகு பேரழகுடையவர். நம்மளெல்லாம் அப்படி கிரு கிரு கிருன்னு ஆக்கிட்டு வரான். அப்படிப்பட்ட சுந்தரன் அவர்தான் சொக்கர் துணை. மிக்க எயில் உக்கு அற முனிந்து தொழ மூவர் மகிழ.
இந்த முப்புறத்தையும் போய் சாமி என்ன பண்றாருன்னா அந்த பயல்களை முப்புராதிகளை இது பண்றாரு, நீக்கிறார், அழிக்கிறார். அதான் ஆணவ இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 3 பேர் என்ன பண்றாங்க, சாமியை வந்து தொழுறாங்க. அவர் கோபத்துலதான் முனிந்துனா கோபம் கொண்டு முப்புறத்தை அழித்தாலும் அவர்களெல்லாம் ரொம்ப அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்போ ஒரு மூவர் வந்து அவரை கும்பிடுறாங்க. அவரை தான் அந்த மூவர் காவல் கொண்ட உயவார். அவங்க 2 பேரை காவக்காரனாக்கிட்டார், துவாரப்பாளகரா ஒருத்தரை வாத்தியம் அடிக்கும்படி பண்ணிட்டார். அந்த மூவர் மகிழ தக்க அருள் பக்கம் உற வைத்த அரணார், பக்கத்திலே வச்சுக்கிட்டார் அந்த மூவர். இனிது நல்கும் நகர்தான் கொக்கரவு முற்ற பொழி வெற்றி நில பற்றி வரி வண்டு இசைஞாலம். அப்படிப்பட்ட இசை குலாம் இசைகளெல்லாம் அப்படியே அப்படியே வரிவண்டுகளெல்லாம் சூழ்ந்து சூழ்ந்து ஒரே இசை பாடி தள்ளுது. அப்படி பார்த்தா எங்க பார்த்தாலும் அந்த சோலைகள் எல்லாத்தையும் நிழல்கள், சூரியன் நுழைய முடியாத அளவுக்கு. அதனை கொக்கரவம்னு சொன்னா மாமரத்தினுடைய சோலைகள் எல்லாம் நிறைந்திருக்கு. மிக்காமலர் மெச்சி மீது அச்சமிட போக நல்கு வேதி குடியே. அப்ப அமரர்கள்லாம் மெச்சி சும்மா சந்தோஷமா பெருமான வழிபடுற இடமும் அவங்க இடம் அச்சம் எல்லாம் போயிடும், அச்சம் இடர் ரெண்டும் போயிடும். சுவாமி கும்பிட கும்பிட அப்படியே அருள் நல்கக்கூடிய இந்த வேதிக்குடியே. ஆறாவது பாடல். செய்ய திருமேனி மிசை வெண்பொடி அணிந்து கருமானுரிவை போர்த்து, அந்த கருமானுடைய உரி மானுரியை போர்த்து தொலை உடுத்தி நல்ல சிவந்த திருமேனி மீது திருநீர் பூசி வருவாராம். ஐயமிடு என்று மட மங்கையோடு அகம் திரியும் அண்ணல் இடமாம். மடனா அழகு, அழகான மங்கை உமையோடு எங்க போறாரு பாருங்க இவரு. அழகான மங்கையை கூப்பிட்டுட்டு ஐயமிடும் பிச்சை போடுங்கோ, உங்ககிட்ட இருக்கிற தலகணத்தை என் மேல போடுங்க நான் வாங்கிக்கிறேன். அவருக்கும் ஒண்ணுமே செய்யாது. சேறு வந்து மீன்ல ஒட்டாது, அது போல தாமரை இலை தண்ணீர் அப்பா அது ஒண்ணும் பண்ண முடியாது அவரை. ஐயம் தெரியும், அப்படியே எங்க பார்த்தாலும் அகம் தெரியும்னா வீடு வீடா போய் போய் கேட்கிறார். அப்படிப்பட்ட தலைவன் இடமாம் அண்ணல் இடமாம். வையம் விலை மாறிடினும் ஏறு புகழ் மிக்கு இழி விழாத வகையார். எப்படிப்பட்டவங்க வாழ்வாங்கன்னா விலை மாற்றம் இருக்கதான் செய்யும். எவ்வளவு பெரிய ரேட்டு, எக்கச்சக்கமா ரேட்டு கூடி போச்சு. அப்ப கூட அவங்ககிட்ட அந்த கண்ணியம் ஒரு நாளும் குறையாது. அந்த திருட்டு கல் பொய் பேசி திருட்டு வேலை பண்ணி சம்பாதிச்சு தன் வாழ்க்கையை அதே மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டேன். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய இடம். வெய்ய மொழி தன் புலவருக்கு உரை செய்யாத, ரொம்ப வறுமையில இருப்பாங்க. அப்ப கூட அவங்களுக்கு யாராவது இறந்து வராங்க, அப்படிப்பட்டவங்க அன்பர்களுக்கெல்லாம் புலவருக்குன்னா நல்லா புகழ்ந்து பாடக்கூடியவங்க, இறைவனை பாடக்கூடியவங்க, இந்த மாதிரிலாம் வருவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு திட்ட மாட்டாங்க, ஒரு வந்து பாப்பா அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப அன்பா பேசி ஐயா என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு சொல்லி இருக்கிறத அவங்களுக்கும் கொடுத்து வாழ்வாங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய இதுதான் ரொம்ப பிடிக்கும் சாமிக்கு. இந்த வரி தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வரி தான் சுவாமிக்கே ரொம்ப பிடிக்கும். அதான் ஞானசம்பந்தர் ரகசியம். இப்ப அவருடைய தன்மையை நம்ம ஆய்ந்து ஆய்ந்து பண்றதை விட இவங்க பெரியவங்க சொல்லியிருக்க விஷயங்களை கடைபிடிச்சாலே போதும். அதான் இறப்பவருக்கு ஈயாம இருக்கக்கூடாது. அது தான் போய் ஒரு இடத்துல போய் இறக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு 4 விஷயம் சொல்லுவாங்க. அருமையான விஷயங்கள். அதுதான் உலக நெறியில கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அது மாதிரிலாம் வாழ்ந்தாங்க நம்ம முன்னோர்கள். அதனாலதான் நாம இன்றைக்கும் ஏதோ இறைவன் கருணையால மகிழ்ச்சியா இருக்கும். அதான் உண்மை. உன்னி இரு போதும் அடி பேணும் அடியார்தாம் இடர் ஒல்க அருளி. அடியாருடைய இடர் தான் அப்பாவுக்கு முதல்ல பிடிக்காது, அதை நீக்கிடுவார், அதை அருள்வார். அது என்ன உண்ணி இருப்பதுன்னா காலையும் மாலையும் கருத்தோடு இறைவனுடைய திருவடியை பேணணும், வழிபடணும். துண்ணி ஒரு நால்வருடன் ஆள் நிழல் இருந்த துணைவன் நன்னிடமாம். அந்த ஆலமர நிழலிலே இருந்து சனகாதி முனிவர், சனகர், சனாதரர், சனத்குமாரர், சனந்தரர் அவர்களுக்கு அருள் செய்த பெருமான் அவர் எப்போதும் இருக்கக்கூடிய இடம். கன்னியரோடு ஆடவர்கள் மாமணம் விரும்பியரு மங்களம் இக. சும்மா எப்ப பாரு அந்த கன்னியர்கள் வருவாங்க, ஆடவர்கள் வருவாங்க, ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணுமாக வந்து அங்கு வந்து திருமணம் செய்து விரும்பி அந்த மங்கள ஓசை கேட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படி ஒரு திருக்கல்யாணம் நடந்து இறைவனுடைய முன்னிலையிலே கல்யாணம் நடக்கும். திருக்கல்யாணம்னா முக்தி பேருன்னு அர்த்தம். கல்யாணம்னு சொன்னா உலக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சடங்குன்னு அர்த்தம். மின்னியலும் நுண்ணிடை நன்மங்கை எற்று பதி வேதி குடியே அப்படிலாம் திருமணம் நடக்கும்போது அதுல வரக்கூடிய தோழிகள் அவங்க எல்லாரும் வருவாங்க இல்லையா, அவங்கள நுண்ணிய இடையுடைய அந்த அழகான மங்கையர்கள் எல்லாம் இருந்து அந்த சடங்கு முறைகள் எல்லாம் செய்யக்கூடிய இந்த பதி. உர கரம் நெருப்பு எழ நெருக்கி வரை பற்றிய ஒருத்தன் முடித்தோன். அப்படியே சும்மா உரம் நெஞ்சு நீந்தி வந்தார். அவர் என்னாச்சு, எல்லாம் போச்சு, கரம் கை போச்சு, நெருப்பு இளவை நெருக்கி அப்படியே வந்து கோபிச்சுக்கிட்டு வர்றார். அப்படி உரமா என்ன பண்றது ராவணன், அதுதான் அப்படியே முடியும் தோளும் அந்த அரக்கனை அறத்தவன் நசிக்கிட்டார். இசைக்கு இனிது நல்கி அப்படியே அவர் சாமகானத்துல பாடுறாரு அப்பா மேல. உடனே சரிப்பா சந்தோஷமா இருன்னு சொல்லி அருள் செய்தான். வாழ் கொடுத்தார், தேர் கொடுத்தார், நாமம் கொடுத்தார், வாழ்நாள் கொடுத்தார். அங்கணன் இடம் அப்படியே கருணையே வடிவான அப்பர். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கிற இடம். முறுக்கு இதழ் மட கொடி மடந்த எருமாட வரும் மொய்த்த கலவை.
சும்மா அப்படியே ஜிம்முன்னு நறுமணமா சின்ட்டுலாம் அடிச்சுட்டு வராங்க. அதெல்லாம் கலந்த சாந்தன கலவையோட அப்படியே ஆணும் பெண்ணுமா வராங்களாம். அவருடைய இதழ் எப்படி இருக்குன்னு சொன்னா முருங்கை பூ மாதிரி இருக்கான். அந்த முருங்கை பூ எப்படி இருக்குமே வெள்ளையா இருக்கும். அது ஒரு உண்மையா ஐயா முருங்கை பூ அவருக்கு மனசுல அப்படி தோன்று, திருவருளால அப்படி தோணி இருக்கு. அப்படியே முருங்கை பூதல் மாதிரி இருக்குமா. இங்கெல்லாம் இந்த பூவெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாம போயிடும் இருக்கு. அப்படி பண்ணது விரை குழல் நல்ல வாசனை, அந்த கூந்தல் அதெல்லாம் தடவுனதுனால மிக கமல விண் இசை உழவு. இந்த பெண்களுடைய இந்த நறுமண கலவை அந்த சடையில கூந்தல்ல பண்ணதுனால அப்படியே விண்ணெல்லாம் ஒரே வாசனை அடிக்குதான். அப்படிப்பட்ட வேதிக்குடியே பூவின் இசை அந்தனோடு ஆழி பொலி அங்கையனும் மேட எரியாய். இந்த அந்தனன் பூவின் இசை அந்தனா பிரம்மா. கடல் மேல படுத்திருக்க ஒரு யாரு? திருமால். இவங்க ரெண்டு பேரும் தேடுறாங்களாம் போய். அவங்க என்ன பண்றாருன்னா எரி போ எப்படியோ ஒளி வண்ணமா தேவும் இவர் அல்லர் யாவர் என நின்று திகழ்கின்றவர் இடமாம். இவருக்கு மேல ஒரு தேவர் இல்லை, இவர் தான்ப்பா மெய்த்தேவர் அப்படின்னு இனிமே ஒரு தவிர யாருமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட நினைப்பை கொண்டு போனாரு. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம். பாவலர்கள் ஓசை இயல் வேள்வி இயல் கேள்வி அது அறாத கொடையாளர் பயில்வாய். நல்ல கேள்வி செல்வம் கிடைக்கும். பாவலர்கள் வந்து அப்படியே பாடி பாடி சும்மா அருமையா காதுக்கு இனிமையா அந்த கேள்வி செல்வம் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கொடையாளர்கள். அது என்ன, அவங்கெல்லாம் பாடினாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய பரிசு கொடுக்குறவங்க, இப்படி பாடுறவங்க, இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய இந்த வேதிக்குடி. மேவரிய செல்வ நெடுமாடம் வளர் வீதி நிகழ் வேதிக்குடியே. செல்வ நெடுமாடம், எங்க பார்த்தாலும் கோவில் வீடுகள் எல்லாம் அப்படியே செல்வம் செழிச்சு நல்லா உயர்ந்த கோபுரங்கள் மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள் நிறைந்த வேதிக்குடி. வஞ்சமனர், அப்படியே வஞ்சம் உடம்பெல்லாம் பாய்சன். வஞ்சமனர் தேரர் மதிகேடர், இந்த அமணரும் பௌத்தரும் மதிகேடர், மதிகெட்டவங்க. தன் மனத்து அறிவிலாதவர், அவங்க தன்னளவுலே கூட அறிவு நிலையிலே இல்லை. மொழி தஞ்சமன என்றும் உணராத அடியார் கருது சைவன் இடமாம். அவங்க பேச்செல்லாம் ஒரு நாளும் கேட்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட அடியார்கள் இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடிய சைவன் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம். அஞ்சு புலன் வென்று அறுவகை பொருள் தெரிந்து எழுகி இசைக்கிளவியால். அது என்ன, அஞ்சு பொண்ணு ஐம்புலங்களையும் வென்றவர்கள் பெருமான் மேல அன்புனால. அறுவகை பொருளையும் தெரியும், அறுவகை சமயத்துக்கு மேலானவன் சிவபெருமான் தான்றது தெரிஞ்சிட்டு ஏழு இசை கிழவியான ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய், இதுதான் அதுக்கு பொருள். அப்ப இசையில ஏழு சுரங்களை அப்படி இசைச்சு பாடக்கூடிய வல்லமை பெற்ற அடியவர்கள்.
வெஞ்சினம் ஒழித்தவர்கள். தான் அண்டர்லைன் பண்ண முடியாத காரியத்தை சொல்லிட்டாரு ஞானசம்பந்தர். கோபத்தை முழுதும் ஒழித்து கட்டிட்டவங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்பாவை அடையணும்னா இந்த பதியத்தில் நிறைய ரகசியம் சொல்லி கொடுக்குறாரு. வெஞ்சினம் ஒழித்தவர்கள் மேவி நிகழ்கின்ற திருவேதி குடியே. அப்படியே பெருமானிடத்தில் அன்புடையவங்களா எங்க பார்த்தால் நிறைந்திருக்கக்கூடிய வேதிக்குடி. பதிகம் நிறைவாகுது. 11வது பாடல். கந்தமளி தன் பொழில் நல் மாடமிடை காழி வளர் ஞானம் உணர் சம்பந்தன். சுகந்தம் ஒரே வாசனை புள்ளிட குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த உயர்ந்த வீடுகள் நிறைந்த சீர்காழியிலே வளர் ஞானம். இப்படிப்பட்ட ஞானம் வளர்ந்துகிட்டே போகுது. அந்த ஞானத்தை உணர்ந்த சம்பந்தன் திரு ஞான சம்பந்த பெருமான் மலி செந்தமிழின், அப்படியே தமிழ்ல வந்து திறந்தாலே இனிமையா கொண்டுறார். அப்படிப்பட்ட செந்தமிழ் மாலை கொடு ஆரம் தேவாரம் மாலை, அந்த இறைவனுக்கு இந்த பதியத்தையே மாலையாக கொடுத்து வேதிகுடி ஆதி கடலே, வேதிக்குடியுடைய ஆதி நாயகனான சிவபெருமானுடைய திருவடியை சிந்தை செய்ய வல்லார்கள். பெருமான் இந்த பதியத்தை படித்ததோடு இல்லாம வேதிக்குடி பெருமானை நல்லா சிந்தை நல்லா ஹைட்டா இருப்பார் பெருமான். வேதிக்குடி வந்து ரொம்ப ஹைட்டு, தலைவர் சுயம்பு, சும்மா பார்க்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அப்படி இருப்பார் அப்பா. சிந்தை செய்ய வல்லவர்கள் நல்லவர்கள் என நிகழ்வு எய்தி அப்படியே அவங்க எப்போதும் நல்லவர்களாகவே வாழ்ந்து இமையோர் அந்த உலகு எழுதி எய்தி, அந்த இமையோர்னா கண்ணு இமைக்காதவங்க யாரு, தேவர்கள் இந்த வானவர்கள் எல்லாம் அவங்களுடைய உலகத்துக்கு போயிட்டு அரசாளும் அதுவே சரதம். இது வந்து நிச்சயம். அங்க சும்மாலாம் போய் ஒரு வாரத்துல உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. இந்திரபிரஸ்தம் அந்த பெரிய போஸ்டிங் கிடைக்கும். இது ஆணை நமதே, இது என்னுடைய ஆணை இது அப்படின்னு சொல்ற. அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை, இதுதான் அதற்கு பொருள். நம்ம உடனே ஒரு இந்திர பதவி கொடுத்துருக்கா அந்த பதியம் படிக்கணும்னு இல்லை. யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். அதனால பெருமான் திருவடி தான் வேணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, சிவலோகத்தையே நீ ஆட்சி பண்ணுவேன்றார். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே, நோ டவுட். யாரு? சுந்தரர். அதனால இந்த ஞான நால்வர் இந்த அப்படியே படிச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கையை அப்படி ஜாலியா முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியா அப்படி உட்கார்ந்த மாதிரி இருக்கும். அது ஸ்டேஷன் வந்து இறங்கி போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஒரு பெரிய ரொம்ப நேரம் டிராவல் பண்ற மாதிரிலாம் இருக்காது. அதனால நால்வர் பெருமக்களுடைய திருவடியை கட்டியா பிடிச்சிட்டோம்னாலே ரொம்ப எளிமையா அந்த வாழ்க்கையும் போயிடும். அப்பாவுடைய திருவடியும் டப்பு நமக்கு கிடைச்சிடும். சிவாய நம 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 சிவாய.